கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். இதுவரை வலையொலியில் வலம் வரும் மெய்விளக்குக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கும் உங்கள் ஜெபங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். அன்புக்குரியவர்களே, இதுவரை இதழாசிரியரின் செய்திகளை எங்கள் குரல் வழியே கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கு இம்மாதம் அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்ற வேத வசனத்தின்படி இதழாசிரியரே தேவ செய்தியை வழங்கவிருக்கிறார். கேளுங்கள், தேவாசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போது அவரது குரலிலே தேவ செய்தியை கேட்போமா?
நடக்கைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கேற்ற தூய வாழ்வு. அந்த வாக்கியம் எடுக்கப்பட்ட பகுதியை நாம் இப்போது வாசிப்போம். லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு வாசியுங்கள்.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு
உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
பிரித்தெடுத்தேன்.
ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வாசியுங்கள்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய்
நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராய் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள்.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். What is holy life? பரிசுத்த வாழ்க்கை என்றால் என்ன? அது முதல்ல நம்ம புரிந்து கொண்டால்தான் பரிசுத்தமாக நம்ம வாழ முயற்சிக்க முடியும். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே உள்ளதை மூன்று பிரிவாக பிரிக்க விரும்புகிறேன். உங்களை அழைத்தவர், அழைக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த ஆலோசனை. நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள் என்று யாருக்கு அவர் இந்த ஆலோசனையை கொடுக்கிறார்? அழைக்கப்பட்டவர்களுக்கு, தேவனால் பிரித்து எடுக்கப்பட்டவர்களுக்கு. லேவியராகமத்திலே அதான் சொல்லியிருக்கிறது.
லேவியராகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கும்படி, என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் அங்கே ஆலோசனை. பேதுருவிலே நாம் பார்க்கிறோம், அழைக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த ஆலோசனை. உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று யாருக்கு ஆலோசனை கொடுக்கிறார்? அழைக்கப்பட்டவர்களுக்கு. பிரித்து எடுக்கப்பட்டவர்களுக்கு தான் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருங்கள் என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். ஆகையினாலே முதலாவது நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோமா? அப்படி அழைக்கப்பட்டிருந்தால் நம்முடைய அழைப்பின் பாதையிலே சரியாக போய்கொண்டிருக்கிறோமா? இது முதலாவது நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய முதல் பகுதி. தேவனால் அழைக்கப்பட்டவர்களா? நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டவர்களா இருந்தால்தான் பரிசுத்தமாய் வாழ முடியும். அது தெளிவாக மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் வாழ ஆசை இருக்கலாம், முயற்சி செய்யலாம். ஆனால் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நீ மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளையாக, தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மகனாக நீ இருக்க வேண்டும். அப்போதுதான் பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே இருப்பார். நீ பரிசுத்தமாக வாழ முடியும். அவருடைய பலன் கொண்டுதான் பரிசுத்தமாக நீ வாழ முடியும். பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாமல் யாரும் பரிசுத்தராக வாழ முடியாது. எத்தனை ஆண்டு காலம் நீங்களும் தான் முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களே பரிசுத்தமாய் வாழ. எவ்வளவு முயற்சி, நல்லவர்களாய் வாழ வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி, வெற்றி கண்டு விட்டீர்களா? அப்படி பரிசுத்தமாக வாழ வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து தங்கி இருக்க வேண்டும். அவருடைய பலன் வேண்டும், உன்னதமானவரின் பலன் வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பரிசுத்தமாக வாழ முடியும். ஆகினாலே முதல் பகுதி, இன்றைக்கு நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள போகிற பகுதி, நாம் அழைக்கப்பட்டவர்களாய் உள்ளோமா? அழைக்கப்பட்ட அதற்கு பாத்திரமாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோமா? இதை முதலாவது நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதி தான், உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அதை அடுத்த பகுதியாக எடுத்து நம்முடைய எல்லா பகுதியையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நடக்கைகள் எல்லாவற்றிலும். அதற்கு அடுத்த பகுதி தான் கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தம். கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தம். இந்த மூன்று பிரிவுகளை மனதிலே வைத்துக்கொண்டு நாம் நம்முடைய செய்திக்குள்ளே நாம் செல்லுவோம். இப்பொழுது நாம் உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாம் ஏன் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்பதற்கு இங்கே காரணம் சொல்கிறார். நம்மை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறார். உங்களை பெயர் சொல்லி அழை அழைத்து உங்களுக்கு பரிசுத்த பாதையை காட்டினவர் அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தால் நீங்களும் அவர் போல பரிசுத்தமாக வாழ முயற்சி செய்யுங்கள். இதுதான் பேதுரு நமக்கு கொடுக்கிற ஆலோசனை. நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இங்கே இருந்து எப்படி முதல் பகுதியை நீங்கள் பாருங்க. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியத்தை பாருங்க. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரும்படி அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூடாரம் பரிசுத்த ஜாதியாயும் அவர் சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள்.
பேதுரு இங்கே அவர் எழுதுகிற இந்த கடிதத்தினுடைய பெரு பெறுபவர்களை குறித்து அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள். ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரும்படியாக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த அழைப்பு உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா? அந்தகாரம் என்பது சாதாரண இருள் அல்ல, மிக பயங்கரமான மோசமான ஒரு இருள். அந்த மோசமான இருளில் இருந்து நீங்கள் மகத்துவமான தேவனுடைய ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இது கொடுக்கிற முதல் அழைப்பு இதுதான். நாம் அந்தகாரத்தின் இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். வேறு வகையிலே சொல்ல வேண்டுமானால் பாவ வாழ்க்கையிலிருந்து கிறிஸ்து தரும் வெற்றிகரமான பரிசுத்த வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். வேறு வகையிலே சொல்ல வேண்டுமானால் நாம் மனம் திரும்பி இருக்க வேண்டும்.
வேறு வகையிலே சொல்ல வேண்டுமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற நிச்சயத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் இந்த ஆலோசனை. பரிசுத்தமாக வாழ்வது என்பது யாருக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனை? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு, மனம் திரும்பினவர்களுக்கு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அந்தகாரத்தினின்று மகத்துவமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்களுக்கு பேதுரு கொடுக்கிற ஆலோசனை. அதனாலே பிரியமானவர்களே, நீங்கள் அந்தகாரத்தினின்று நீங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து ஒருவரை பாவத்திலிருந்து அவர் விடுவிக்கிறார். இது ஏதோ ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு கற்பனையான ஒரு நிலை என்று நீங்கள் கருதக்கூடாது, ஒரு வழி என்று நீங்கள் கருதக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு அடிப்படையில் செயல்முறைக்கு ஏற்ற அன்றாட வாழ்க்கைக்கு உரிய ஒரு வாழ்க்கை முறை. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் இதை அனுபவிக்கலாம். அந்தகாரத்தினின்று இருளில் இருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த வேதாகமத்தில் உள்ள சத்தியம் நமக்கு புரிய தொடங்கும். அதற்கு நீங்கள் அதற்கு முன்பு இதை வாசிப்பீர்களானால் சாதாரண புத்தகமாக உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளையாக மாறியிருந்தால் இதை படிக்கும்போது அது ஜீவ நுள்ளதாக உங்களை உயிர்ப்பிக்கிறதாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். வாழ்க்கை முழுவதுமாக மாற்றம் அடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரே ராத்திரி, ஒரே இரவு வேளை தேவனிடத்திலே காத்திருக்கிறவர்கள், நீண்ட கால குடிக்கு அடிமைப்பட்டவர்கள் கூட அதிகாலையிலே ஆண்டவரை சந்தித்த பிறகு அந்த குடியினுடைய பிடிப்பிலிருந்து அவர்கள் விடுபட்டிருப்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருகிறார். பிரியமானவர்களே, நான் இப்போது உங்களிடத்திலே கேட்க விரும்புவது, இங்கே வந்திருக்கிறீர்கள், நீங்கள் மனம் திரும்பி இருக்கிறீர்களா? மனம் திரும்புதல் இல்லாமல் பரிசுத்தமாக வாழ முயற்சிப்பது வீணான ஒரு காரியம். முயற்சிப்பது அது பயனற்ற ஒரு காரியம். அடிப்படை, நீ மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்பி இருக்க வேண்டும், தேவனுடைய பிள்ளை ஆகி இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ரத்தத்தினாலே எல்லாம் இலவசம்தான். நீங்க என்னமோ ரொம்ப கெட்டிக்காரத்தனத்தினால சம்பாதிக்க வேண்டியதல்ல, இலவசமாக ஆண்டவர் தருகிறார். ஆண்டவரிடத்திலே போய் கல்வாரி அண்டையிலே போய் நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டுக் கொண்டு என் பாவத்தை மன்னியும், என்னை பரிசுத்தவனாக மாற்றும் ஆண்டவரே, இருளில் இருந்து என்னை விடுவியும் என்று நீங்கள் கண்ணீரோடு கேட்பீர்களானால் ஆண்டவர் விடுவிப்பார். அதை அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள்.
ஆகையினாலே ஆண்டவர் முதலாவது அழைக்கிறார். எதற்கு? மனம் திரும்புதலுக்கு என்று அழைக்கிறார். இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று அவர் அழைக்கிறார். அந்த அழைப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? அந்த அழைப்பிற்கு நீங்கள் செவிசாய்த்திருக்கிறீர்களா? அந்த அழைப்பை பெற்றவர்கள் தான் பரிசுத்தமாக வாழ முடியும். இரண்டாவதாக மற்றொரு காரியத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை படியுங்கள்.
அழைக்கப்பட்டீர்கள்.
நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
இந்த சுவாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல்
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு எதுவாக அனுசரியாமல்
அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்.
அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இங்கே பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது அவர் என்ன எழுதுகிறார்? நீங்கள் ஒரு விடுதலை பெற்ற ஒரு வாழ்வு. முதலிலே நாம் பார்த்தோம், இருளிலுள்ள ஒரு வாழ்வு வெளிச்சத்திற்கு வருகிறது. அதே போல இங்கே அடிமைத்தனத்தில் உள்ள ஒரு வாழ்வு ஒரு பெரிய விடுதலை பெற்ற ஒரு வாழ்வாக மாறுகிறது. இதை இதை கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஏன் அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? நீ வா, நான் உனக்கு முழுமையான விடுதலை வாழ்வை நான் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் அழைக்கிறார். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பரிசுத்தமாக வாழ முடியும். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பரிசுத்தமாக வாழ முடியும். இன்னும் நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக நீங்கள் இருக்கிறீர்களா? அதான் வேடிக்கையாக சொல்லுவார்கள், ஆறு அடி உயரம் உள்ள ஒரு மனிதன், ஆறு அடி உயரம் உள்ள ஒரு மனிதன் ஆறு சென்டிமீட்டர் சிகரெட்டிற்கோ அடிமையாக இருக்கிறான். அவனால் விட முடியவில்லை. அவனுக்கு விட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, விட முடியவில்லை. முதலாவது ஒரு கவர்ச்சியை கொடுத்து இழுக்கிறது. அதிலே நீ போய் சிக்கிக் கொண்டால் பின்பு அது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை அடிமையாக்கி விடுகிறது. நீ விடுபட நினைத்தாலும் விடுபட முடியாத அளவுக்கு உன்னை அடிமையாக்கி விடுகிறது. எத்தனை பாவ பழக்கங்களிலே நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று பாருங்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டும். ஆண்டவர் அழைக்கிறார். இன்றைக்கு இந்த அழைப்புக்கு செவி கொடுத்தால் நீங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்க்கை வாழ இயலும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதற்கேற்ற வழிமுறைகளை ஆண்டவர் நமக்கு வேதாகமத்திலே கற்று தந்திருக்கிறார். நாம் கற்க போகிறோம். ஆகையினாலே அருமையானவர்களே, அடிமைத்தனத்திலே நீங்கள் சிக்கி இருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு பாவம், ஒரு சில பாவங்கள் உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. விடுபட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், முடியவில்லை.
விடுதலை தருகிறேன் வா என்றுதான் ஆண்டவர் அழைக்கிறார். நீ இருளிலே இருந்தது போதும், பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது போதும், வா என்றுதான் ஆண்டவர் அழைக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த பாவத்திலே அடிமையாக சிக்கி இருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இது நாம் மனம் திரும்ப வேண்டிய இடம். எதுக்கு வந்திருக்கிறோம்? தனியா போய் உட்கார்ந்து எனக்கு எந்த பாவத்தில எல்லாம் விடுதலை இல்லை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரிடத்துல அழ வேண்டும், கண்ணீர் விட வேண்டும். எனக்கு இந்த பாவத்துல வெற்றி இல்லை ஆண்டவர், வெற்றி பெற ஆசை இருக்கு, என்னால விட முடியல, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. மாம்ச இச்சையின் பாவம், குடியாகிய பாவம். உங்க வாழ்க்கையில என்ன பாவம் சிக்கி இருக்கிறது? மறுபாளரோடு பழகி கொண்டிருக்கிற பாவம் எது உங்களை சிக்க வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து இந்த நாளிலே சும்மா செய்தி கேட்டு விட்டு போவது நம்முடைய நோக்கம் அல்ல. போய் தனியா உட்கார்ந்து எந்த பாவத்துல விடுதலை இல்லை, நாம் எந்த பாவத்திலே சிக்கி இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பு விடுகிறார், உன் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்குகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அழைப்புக்கு நீங்கள் செவி கொடுத்தால் தான் ஆண்டவர் உங்களை பரிசுத்தமாக வாழ்வதற்கு உதவி செய்வார். சிந்தித்து பாருங்கள், நிறைய பேரை விதவிதமான பாவங்கள் ஆட்கொண்டிருக்கின்றன. பாவத்தை இது என்ன இயற்கை இயல்பு தானே என்று சொல்லாதீர்கள். வேதம் பாவத்தை அப்படி பாவத்தை குறித்து வேதம் அப்படி சொல்லவில்லை. பாவம் மிகவும் கொடுமையானது என்று வேதம் சித்தரிக்கிறது. நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் வேதம் அப்படி எடுக்கவில்லை, ஆண்டவர் அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. ஆண்டவர் என்ன எடு எடுக்கிறார்? பாவத்தை கடுமையானதாக எடுக்கிறார். ஏன் அதை கடுமையானதாக கருதுகிறார்? அது பரிசுத்தமான தேவனை விட்டு நம்மை பிரிக்கிறது. அதனாலே பிரியமானவர்களே, நாம் பாவத்தை குறித்து ஒரு கடுமையான ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனம் எது உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது? ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு மனம் திரும்புங்கள். நாம் மனம் திரும்ப வேண்டிய காலம் இது. ஆண்டவர் கிருபையா இருந்து ஜீவனை கொடுத்து உயிரோட வச்சிருக்காரு. நம்மோட சேர்ந்த எத்தனையோ பேர் போயிட்டாங்க. நமக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்து இது இந்த ஆண்டும் இருக்கட்டும், அவர் கிருபையாக நாட்களை கூட்டி கூட்டி இதுவரை தந்திருக்கிறார். எதற்காக?
பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுபட்டு அவருக்கு மகிமையாக வாழ வேண்டும். ஆகையினாலே இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவித்து ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை அவர் நமக்கு தருவதற்கு அவர் நம்மை அழைக்கிறார். மற்றொரு வாக்கியத்தை நீங்கள் பாருங்கள். ஆண்டவர் எதற்காக நம்மை அழைக்கிறார்? ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம்.
அவர்
அவர் நம்முடைய கிரியின்படி நம்மை ரட்சியாமல்
தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும்
தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
பரிசுத்த அழைப்பு என்பது பரிசுத்தத்திற்கான அழைப்பு. அதே போல பவுல் இன்னொரு இடத்துல எழுதுவார், பரம அழைப்பு என்று எழுதுவார். பரம அழைப்புனா பரலோகத்தை நோக்கி செல்லும்படியான ஒரு அழைப்பு. அதே போல இங்கே பரிசுத்த அழைப்பு என்றால் நீங்க அந்த அழைப்பு பரிசுத்தமானது என்று இடாதபடி அதை எப்படி எடுக்க வேண்டும்? பரிசுத்தமான வாழ்க்கைக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக அவர் நம்மை அழைத்தார். எப்படி? நம்முடைய கிரியைகளின்படி அல்ல. ஏதோ நாம் நல்ல காரியங்கள் நிறைய செஞ்சிருக்கோம், தான தர்மம் நிறைய பண்ணியிருக்கோம், அல்லது நிறைய மற்றவர்களை விட நல்ல ஒழுக்கத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நல்ல செயல்களை வைத்து அவர் உன்னை ரட்சித்து பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு அழைக்கவில்லை. உன்னுடைய நீதி குப்பை, உன்னுடைய சுய வாழ்க்கையிலே நீ கொண்டிருக்கிற அந்த பரிசுத்தம் என்று நீ கருதி கொண்டிருக்கிறாயே, அது ஆண்டவருக்கு முன்பாக கந்தையாக இருக்கிறது. உன்னுடைய நீதியை நம்பி நீ பரிசுத்தமான தேவனிடத்தில் போய் நிற்க இயலாது. கிருபையினாலே, அது மிக தெளிவாக சொல்லுகிறார், நம்முடைய கிரியையின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல், உலக தோற்றத்திற்கு முதல் அப்பமே அவர் நம் மீது கிருபை வைத்ததினாலே, அந்த கிருபையினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறபடியினாலே நம்மை ரட்சித்து பரிசுத்தமான வாழ்வுக்கென்று அவர் அழைக்கிறார். பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர் நம்மை அழைக்கிறார். அவருடைய கிருபையினாலே.
நம்முடைய சுய நீதியின்படி அல்ல, அவருடைய கிருபையினாலே நம்மை பரிசுத்த வாழ்வுக்கென்று அவர் இந்த நாளிலே அழைக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டால் தான் அடுத்த ஸ்டெப்பு. பிரியமானவர்களே, ஒரே நம்பிக்கைக்கென்று நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அதனால நீனும் உன் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கணும். அவருடைய அழைப்பு எதற்காக, எப்படி உங்கள் பேரிலே தேடி வந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். அவருடைய அழைப்பின் நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களை அழைத்தவர் அவருக்கும் உங்களுக்கும் இன்னும் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. அவரை விட்டுட்டு போய் ரொம்ப ரொம்ப காலம் ஆச்சான்னு பாருங்க. பிரியமானவர்களே, ஒரே நம்பிக்கைக்கென்று நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அதனால நீனும் உன் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கணும். அவருடைய அழைப்பு எதற்காக, எப்படி உங்கள் பேரிலே தேடி வந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். அவருடைய அழைப்பின் நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களை அழைத்தவர் அவருக்கும் உங்களுக்கும் இன்னும் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. அவரை விட்டுட்டு போய் ரொம்ப ரொம்ப காலம் ஆச்சான்னு பாருங்க. அவரோடு சரியாகுங்க. அழைக்கப்பட்டவர்களுக்கு தான் தூய வாழ்வு குறித்த அழைப்பு வருகிறது. ஆயினாலே அருமையானவர்களே, நாளிலே நம் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே வைப்போம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கெட்டிக்காரதனத்தினால இல்லை, நம்மகிட்ட உள்ள நல்ல காரியங்களை வச்சு இல்லை, அவருடைய கிருபையின்படி ஒன்றில்லாததுனால, நீ பலவீனனாய் இருக்கிறதுனால, வறுமையில் வாடுவதனால, குறைவுள்ளவனாக இருப்பதனால உன்னை அவர் தெரிந்து கொண்டு, அவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை தகுதிப்படுத்தி உன்னை பயன்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது அவரை மறந்து எவ்வளவு காலம் அலைந்து விட்டோம். அவருடைய அழைப்பின் நோக்கத்தை மறந்து எவ்வளவாக தவறிவிட்டோம். ஆழமாக மனம் திரும்புவோம். தேவன் அந்த கிருபையை நமக்கு தருவாராக. ஆமென்.